அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்பது என்ன? தொடர்ந்து நான் 25 ஆண்டுகளாக தொடர்ந்து நான் இது முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன். இது உலக அளவில் போய் சேர்ற வரைக்கும் நான் ஓய போறதில்லை. எனக்கு தேவையான சில குறைந்த தேவைகள் எனக்கு மக்கள் கொடுத்து விடுகிறார்கள். வெளிநாட்டில் ஒரு 4-5 பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் விரைவில் என்னுடைய பொண்ணையும் என்னுடைய மகளையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைன்னா என்ன, இது advanced evolutionary quantum biology, advanced evolutionary quantum biology, அதாவது நீர் உணவு முறைனா என்ன, உண்ணா நோன்புக்கும் நீர் உணவு முறைக்கும் என்ன தொடர்பு? உண்ணா நோன்பை பற்றி நீங்கள் பயப்படலாம், ஆனால் நீர் உணவு முறையை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. உண்ணா நோன்புக்கும் நீர் உணவு முறைக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது. உண்ணா நோன்பு என்பது வேறு, நீர் உணவு முறை என்பது வேறு. இந்த சிறு மாற்றத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் ஆற்றலை ஏழாம் அறிவு பெற்ற யோகிகள் அவங்க எட்டாம் அறிவு நோக்கி செல்லுகின்ற தன்மை உடையவர்களாக இருந்துதான் நமக்கு இந்த நீர் உணவு முறை சொன்னார்கள். அதில் முக்கியமானவர் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. இந்த வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி இல்லைன்னா நாம் நீர் உணவு முறைக்கும் உண்ணா நோன்புக்கும் என்ன தொடர்பு என்று கண்டுபிடித்துக் கொள்ளலாம். உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல, உண்டி சுருங்கினால் நன்மை உண்டாகும் என்று சொல்கிறார். சரி, எப்படி உண்டி சுருங்குவது? முதல் ஃபாஸ்டிங்னா என்ன? முதல்ல உணவு பழக்கத்தை தவிர்த்தல். அதை பற்றி ஜெர்மனி டாக்டர் அவர் தான் முதல் முதல்ல அறிவியல், ஜெர்மனி டாக்டர் தான் முதல் முதல்ல ஜெர்மனி டாக்டர் தான் முதல் முதல்ல அறிவியல் அடிப்படையில் நமக்கு தெளிவுபடுத்தினார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். ஜெர்மனி டாக்டர் தான் நமக்கு முதல் முதல்ல நமக்கு தெளிவுபடுத்தினார். அதாவது நீர் நோன்புனா நீர் உணவு முறைனா என்ன, உண்ணா நோன்புனா என்ன அப்படிங்கிறத பத்தி நாம் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள வேணும். உண்ணா நோன்பு என்பது வேற, நீர் உணவு முறை என்பது வேற. உண்ணா நோன்புங்கிறது பலாயிரம் ஆண்டுகளாக இருந்து வருது.
ஆனால் அது பற்றிய முழுமையான விளக்கங்கள் எந்த நூலிலும் காணும். பிறத மகிமைன்னு சொல்லிட்டு எதோ சொல்றாங்க. காலையிலேருந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு, ஏதோ ஒரு நம்பிக்கை அடிப்படையில் ஒரு இயற்கை உணவை சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு மாதிரி இவங்க நினைச்சதெல்லாம் எப்படி எப்படி உண்ணாவிரதத்துக்குன்னு எந்த வகையான ஒழுக்கமும் யார்ட்டும் கிடையாது. சில பேர் பால் குடிச்சிட்டே இருக்கலாம்பா, சில பேர் தயிர் சோறு தின்னுட்டே இருக்கலாம்பா, சில பேர் வெறும் கைப்படாத இட்லி ஒரு 10 இட்லி தின்னுக்கலாம்பா, பொண்டாட்டி கைப்படாத காப்பி 7 காப்பி குடிச்சுக்கலாம்பா, பொண்டாட்டி கைப்படாத தோசை ஒரு 12 தோசை தின்னுக்கலாம்னு சொல்லுவான். இப்படியெல்லாம் அந்த காட்டு மிராண்டிகள் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான உண்மையான விளக்கம் என்ன? அதை டாக்டர் அர்னால்டு மிரட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த அப்ப நாம இதை உடைக்கணும் முதல்ல. அவரே இந்த மாயை உடைக்கணுங்கிறாரு. உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் தவறா சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு. இவரே சொல்றாரு, உண்ணாவிரதம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உண்ணாவிரதம் என்பது எது? உடனே உண்ணாவிரதமா? உண்ணாவிரதம் யார் வேணா தொடங்கலாம். ஆனால் உண்ணாவிரதம் ஏன் இருக்க வேண்டும், எதற்கு இருக்க வேண்டும், அது எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் தெளிவுபடுத்துறாரு. இன்னும் சில செய்திகளை மட்டும் சொல்லிட்டு நீர் உணவு முறையின என்ன, அது எப்படி யார் வேணாலும் பின்பற்றலாங்கிறதான் கேள்வி. நீருணவு என்பது பக்க விளைவு தராது. உண்ணா நோன்பு பக்க விளைவு தரும், ஆனால் நீர் உணவு முறை பக்க விளைவு தராது. அதனாலதான் உண்ணா நோன்பு எனப்படும் நீர் உணவு முறை அப்படின்னு டாக்டர் மகாலிங்கம், தொழிலதிபர் மகாலிங்கம் இந்த புத்தகத்துக்கான முன்னுரையில் தெளிவாக குறிப்பிடுகிறார். இந்த மாதிரி ஒரு வரியில விளக்கணும். உணவில்லாமல் வாழும் கலை என்னும் நீர் உணவு முறைங்கிறார். அதாவது உணவு இல்லாமல் வாழும் கலை என்னும் நீர் உணவு முறை. நீங்க உண்ணா நோன்பை பத்தி சொல்லவே இல்லை, நோன்பை பத்தி சொல்லவே இல்லை. ஆனால் எல்லா சிறப்பு கூறுகளும் ஒரு சின்ன செய்தியில வந்துடணும். அதைத்தான் 120 ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏறத்தாழ 120 ஆண்டு 130 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெர்மனி டாக்டர் வந்து முதல் முதல் உண்ணா நோன்பை பத்தி, அதாவது விஞ்ஞானிகள் அல்லது இயற்கை சிகிச்சையாளர்கள், உயிர் என்ற இயற்கை சிகிச்சை பண்றவங்க, இயற்கை சிகிச்சை பண்றாங்கல்ல, இயற்கை சிகிச்சைன்னா இயற்கை அடிப்படை கொண்டு நிறைய இயற்கை சிகிச்சை பண்றாங்க, நிறைய இயற்கை சிகிச்சை பண்றாங்க. அவங்களுக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்கு? அவங்க என்ன சொல்றாங்க? யாரு? விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? இப்ப விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, science behind the prolonged fasting. இதுல பாத்தீங்கன்னா 181ஆம் பக்கத்துல. அதனால எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. நிறைய பேர் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. இனி என்கிட்ட போறதா அல்லது வெங்கடேசன் புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கலாமா அப்படின்னு எல்லாரும் குழப்பம். இது அதாவது நேற்று கூட ஒருத்தர், நான் வந்து 6 மாசமா வாங்கி படிச்சுட்டு இருக்கிறேங்க. சரி, படிச்சுட்டு அப்புறம் நான் 2 மாசம் செஞ்சிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் செஞ்சிட்டு இருக்க வேண்டிய அப்புறம் ஏன் என்கிட்ட சந்தேகம் கேட்குறேன்?
<laughs>
புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு அப்படியே போயிட்டே, புத்தகம் எங்கேயோ வாங்கிட்டீங்க, புத்தகம் எங்கேயோ வாங்கியிருக்காரு, நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, எங்கேயோ வாங்கியிருக்காங்க. நான் தான் எல்லாம் தெளிவா சொல்றேன்ல. புத்தகம் எங்க கிடைக்குது, கூகுளில் வாங்கிக்கோங்க, விஜய பதிப்பில் வாங்கி சொல்றேன். எல்லாம் வாங்கி படிச்சுக்கிட்டு அப்படியே போய் எங்கிட்ட தொலைபேசி பண்றீங்க? இப்போ வாய் மூடிட்டு முதல் நேரம்
அதாவது தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது ஐயா. நடைமுறைப்படுத்தி செய்முறை கொண்டு வந்தாதான் அது சாத்தியம் ஆகும் ஐயா.
அது நீ பள்ளிக்கூடத்தை அதுக்கு தான் புத்தக முறை, கட்டண முறை, ஆலோசனை முறை, அப்புறம் வந்து மருத்துவ முறை, எல்லா கட்டணமும் போடுறேன்ல.
அப்பதான் சரியா.
அப்புறம் டக்குன்னு வந்துட வேண்டியதானே கட்டிட்டு. அது போட்ட உடனே அப்படியே ஆஃப் ஆயிடுறாங்க.
ஆமாங்க.
போட்ட உடனே
ஆஃப் ஆயிடுறாங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு பேரு புத்தகம் வாங்கி படிக்கிறப்ப அறிவு இருக்கும் பொழுது அது முறையா வந்து சேர்ந்து கற்றுக்கணும், அறிவு வரணும். அது வந்து பல ஆயிரம் ஆண்டு நமக்கு இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளாக அது இல்லை. அந்த அந்த
மரபணுலயே ஊறி போச்சு.
அது ஒண்ணும் அவன் சாக வேண்டியதுதான். ஆக இயற்கை உணவை பத்தி முதல் முதல் உலகத்துக்கு இயற்கை உணவே தவறுங்கிறாரு. யாரு? அர்னால்ட் எங்கிரட்டு. இயற்கை உணவே தேவையில்லைங்கிறாரு. உண்ணா நோன்பு என்பது வேறு, இயற்கை உணவு என்பது வேறு. என்னது? உண்ணா நோன்பு என்பது வேறு, இயற்கை உணவு. இப்ப இயற்கை உணவு அரிசி கூட இயற்கை உணவு தானே.
ஆமாங்க ஐயா.
அப்புறம் அதை திருட்டு எப்படி ஆரோக்கியமா இருப்பேன்? நேற்று கூட நான் வந்து நேற்று நான் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் நடந்து போனேன், வெயில்ல போனேன், கடுமையாக சுத்திட்டு வந்தேன்.
முடியாதுங்க ஐயா.
இரவு குளிக்கிறப்ப அப்படியே மஞ்சளா போகுது. காலையில சுத்தினது தான். இடையில வந்து வரட்டு அங்கே எலுமிச்சங்காய் 2-3 அங்கே காட்டில் எலுமிச்சங்காய் நம்ம நண்பர் தோட்டத்துக்கு போய் 4-5 எலுமிச்சங்காய் பிடிச்சிட்டு, அப்புறம் காளியாத்து அங்கே ஒரு காட்டுக்குள்ள ஒரு மாரியம்மன் கோயில், அங்கே உட்காந்து வேலில் குத்தி வச்சிருந்தாங்க எலுமிச்சை மரம். அது ஒரு வேலில் குத்தி வச்சிருந்த எலுமிச்சை மரத்தை 4-5 எடுத்துக்கிட்டு அது சும்மா தான் கிடக்குது. அது கீழே அப்படியே பார்த்து ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு 10 எலுமிச்சை புடிங்கி புடிங்கி கீழே போட்டுருவாங்க. நான் இருக்கிற அந்த எலுமிச்சை மரத்தை பொறுக்கிட்டு வந்துட்டேன். சில இடத்துல மாலை போட்டிருப்பாங்க.
<laughs>
சில பேர் இந்த வேலுக்கு ஒரு 10 எலுமிச்சை கோர்த்து மாலை நான் அதை எடுத்துட்டு வந்துடுவேன். ரொம்ப வசதியா போச்சு. கடையில் வாங்கினா 5 ரூபா கொடுத்து வாங்கினேன். அப்ப 50 ரூபாய்க்கு மாலை போட்டிருக்கான். எடுத்துட்டு வந்து 2 நாளைக்கு வச்சுட்டு அப்படி புளிஞ்சு புளிஞ்சு குளிக்க வேண்டியதுதான். புளிஞ்சு புளிஞ்சு.
குடிக்க வேண்டியதுதான்.
ஆமா, நீ தெய்வத்துக்கு போட்டா என்ன, மனுஷனுக்கு போட்டா இவன் நினைச்சுக்கிறான். அந்த எலுமிச்சை மரத்தை போட்டோம்னா நேரடியாக வீட்டுக்கு வந்து குஷ்டரோகம் சக்கரை நோய் நல்லாகும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாளும் நடக்காது. இதுதான் இந்த தவறான அடிப்படை முறை. சரி, நம்ம விஞ்ஞானத்துக்கு வருவோம். ஏன்னா அறியாமை நம்ம இப்ப எனக்கு மட்டும் என்ன தெரியும், நானும் தெரிஞ்சு இப்ப நான் பிறக்கிறப்ப நான் அறிவுடைய பிறந்தேன். நானும் எல்லாத்த மாதிரியும் பள்ளிக்கூடத்துக்கு போய் எஸ்எல்சி படிச்சுக்கிட்டு 35 மார்க் வாங்கிட்டு வெளியே வந்தவன் தான். வெறும் 35 மார்க். என்னது? ம் ஆமா, அதுல 35, இதுல 35, இதுல 35, அதுல 35.
வெறும் 35 மார்க்.
ரைட், ஓகே, பாஸ், அவ்வளவு முடிஞ்சு போச்சு. நம்மள அறிவாளின்னு சொல்லி வெளியே தள்ளி விட்டாங்க. மீண்டும் பள்ளிக்கூடத்துல சேர்த்துறது இல்லை.
அரசாங்கத்துக்கு செலவு இல்லை பார்த்தீங்களா? அப்ப எப்படி அறிவாளி ஆவேன்? அதான் கேள்வி. ஆகையினால பெரிய பெரிய விஞ்ஞானிகளே நோன்பை பற்றி தெரியல. அப்ப அதனாலதான் சொல்றேன், நீருணவு முறை என்பது வேறு, உண்ணா நோன்பு என்பது வேறு. இப்ப மேற்கு நாட்டு மதங்கள் உண்ணா நோன்பு பத்தி சொல்லுது. ஆனால் உண்ணா நோன்பு எப்படி இருக்குன்னு சொல்றதே இல்லை. சும்மா அப்படியே காலை எந்திரிச்சு அப்படியே அப்படியே கடை, சாயங்காலம் ஒரு தின்னுக்கோ அப்படிதான் சொல்லுதே தவிர அது கூட ஒரு வழிமுறை கிடையாது. நோன்பேரு சாயங்காலம் சாப்பிட்டுக்கோ, காலையில எந்திரிச்சு நோன்புரு, நோன்புரு நான் நிறுத்து, உன் உணவு என்ன திங்கிறே நிறுத்து, அப்படியே 12 16 மணி நேரம் அப்படியே கடை, சாயங்காலம் ஒண்ணு சாப்பிட்டுக்கோ, இப்படி சொல்லுதே தவிர அதனால பண்ண அது எப்படி அப்படியெல்லாம் அறிவு, அப்படி அறிவெல்லாம் யாருக்கும் தெரியாது.
சுத்தமான
அந்த அறிவுல எந்த மதவாதிகளுக்கும் கிடையாது. சரிங்களா? உங்கள் மூளையில் இருந்து இந்த பிழைகளை அகற்ற வேண்டும். இந்த பிழைகளை, இந்த மாதிரி உண்ணா நோன்பு சம்பந்தமான பிழைகளை அகற்ற வேண்டும். இப்ப ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து வச்சிருக்கிறேன். இந்த புத்தகத்துல ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து படிக்கிறேன். யார் பேர் ஒரே நிமிஷத்துல இப்படி போட்டோ எடுத்தாச்சு, கூகுள் லென்ஸ் போனாச்சு, அப்ப ஒரே நிமிடத்துல மொழிபெயர்த்து. இந்த புத்தகத்தை ஒரு மணி நேரத்துல மொழிபெயர்த்தலாம். இந்த புத்தகத்தை ஒரே மணி நேரத்துல மொழிபெயர்த்தலாம். போட்டோ எடுக்க, படம் எடுக்க வேண்டியதான், அவ்வளவுதான்.
ஒவ்வொரு பேச்சா எடுத்து பண்ணிக்கணுமாங்க ஐயா? அப்படி ஒவ்வொரு பேச்சா எடுத்து பண்ணி.
ஆமா, ஒரு பேஜ் எடுத்து பண்ண முடிஞ்சு போச்சே. என்ன ஒரு பேஜுக்கு ஒரு வினாடி, ஒரே வினாடி தான், ஒரு வினாடியில மொழிபெயர்ப்பு, ஒரு வினாடியில படம் எடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. மொத்தமாவே ஒரு 100 வினாடி தான் இந்த புத்தகத்துக்கு.
ஓ!
எந்த அவ்வளவுதான்.
சரி, சரிங்க.
இது என்ன பெரிய விஷயம்? இன்னைக்குலாம் அறிவியல் வளர்ந்தாச்சு. அறிவியல் என்பது மட்டுமல்ல, உண்மையை ஒரு புதிய மற்றும் எளிமையான வெளிச்சத்தில் உங்களுக்கு காட்ட வேண்டும் நான் விரும்புகிறேன்.
வளர்ந்தாச்சுங்க.
உண்ணாநோன்பை பற்றி வெளிச்சத்தை காட்டுன்னு விரும்புறாரு. எப்ப? 150 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பவே யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த காலத்து மசக்காலம், 120 ஆண்டுக்கு முன்னாடி உலகத்துல ஒரு அறிவு எவனுக்கும் கிடையாது. எந்த மேற்கு நாட்டிலோட அறிவு கிடையாது. சரிங்களா? சரி, ஒரு புதிய மற்றும் எளிமையான வெளிச்சத்தில் உங்களுக்கு காட்ட விரும்புகின்றேன். நீங்கள் உடனடியாக புரிந்து கொள்ள முடியும். எளிமை மற்றும் தெளிவின் இந்த பெரிய நன்மை எனது வெற்றிக்கான அடிப்படை காரணங்களில் ஒன்றாகும். நான் தெளிவா சொல்றேங்கிறாரு டாக்டர் அர்னால்ட் நான் தெளிவா சொல்ல போறேன். இந்த உண்ணா நோன்பை பற்றிய மாயை முதல்ல விடுங்க அப்படிங்கிறாரு. நான் எளிமையான வழிகளை சொல்ற முயற்சிக்கிறேங்கிறாரு. இருப்பினும் எனது போதனைகள் உண்மையை மறைக்கின்றன. தற்செயலாக புரிந்து கொள்ள முடியாத எந்த எளிய காரணமும் முட்டாள்தனமானது. அது எவ்வளவு அறிவியல் பூர்வமாக தோன்றினாலும். அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த என்னதான் அறிவியல் பூர்வமாக தோன்றினாலும் நமக்கு மாயை வந்து உள்ள உழுந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மரணத்தை எதிர்க்கிற சமாச்சாரம். இந்த உண்ணா நோன்பு பழக்க, உண்ணா நோன்பை பற்றி பேசுகின்ற பொழுது அறிவியல் பூர்வமாக பேசினாலும் கூட அந்த உள்ள அந்த மாயை வந்து விழுந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அது அறியாம வந்து உள்ள குறுக்கிட்டு.
உள்ள இருந்த மாயை.
ஏன்னா நீ வந்து சிறுசுல இருந்து அம்மாட்ட சிறுசுல இருந்து நீ என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அம்மாவுடைய உணவு, பெற்றோருடைய உணவு பழக்கத்தின் காரணமாக உன் உடம்பே வந்து சளியாலும் நச்சுத்தன்மையால் நிரப்பப்பட்டு இருக்கிறது.
ம்.
அந்த மாயை வந்துகிட்டே இருக்கு. அந்த மாயை வந்து
நம்மள குறுக்கிட்டு குறுக்கிட்டு போனது.
அது உள்ள அது அதை ஏன் நீ தப்பிச்சு போக கூடாது இல்ல? ஏன்னா ஏன் நீ தப்பிச்சு போக கூடாது?
புரியுதுங்க ஐயா.
எதுல சிக்கி நீங்க என்ன ஆகணும்? ஏன் நீ தப்பிச்சு போக கூடாது
உணவு முறை தப்பி போகக்கூடாது.
அப்படின்னு இயற்கை விரும்புது.
உணவு
ஏன் நீ வந்து ஒருத்த வந்து சொல்லிட்டாங்கிறதுக்காக நீ மாற முடியாது. ஏன்னா உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கிறது?
அதுதான் விதிக்கப்பட்டிருக்கு. உணவு முறை தான் விதிக்கப்பட்டிருக்கு.
இல்ல இல்ல, கடைசியில் எங்க போய் விடுது அது? எது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது? பிறந்துட்டு நீ என்ன பண்ணணும்?
நோய் வாய்ப்பட்டு மரணத்துல விடுது.
சாவுங்கிறது உனக்கு இருக்கிறப்ப நீ எப்படி அவன் வந்து அவன் தப்பிச்சு போவான், அது வேற. அவன் மரணத்தை அவன் இயற்கை மரணமே, அவன் இயற்கை மரணத்தை இயற்கை புரிந்து கொண்டு அவன் இயற்கை மரணத்தை அவன் விருப்பப்படி சாகுறான். அவன் விருப்பப்படி மரணத்துக்கு போறவனை போய் நீ எப்படி உள்ள வந்துட முடியும்? உனக்கு தான் எந்த விருப்பமும் கிடையாது. நான் வந்து உன்னை வந்து எந்த முயற்சியும் பண்ணாதவனுக்கு எப்படி நீ வந்து இதை ஆரோக்கியத்துக்கு போக முடியும்? உனக்கு எப்படி நீ மரணத்தை எதிர்க்க முடியும்? நீ அவன் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டான். இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு அவன் உணவு பழக்கத்தை உடம்பை சுத்தப்படுத்துறான், ரத்தத்தை சுத்தப்படுத்துறான், பெருங்குடலை சுத்தப்படுத்துறான். அப்படி போறவன் அவன் சமாதிக்கு போவனே தவிர நீ எப்படி உனக்கு மரணம் சிரிச்சிருந்தே போட்டாச்சு உனக்கு. உன்னை கேட்காம நீ பிறந்துட்ட. ஆனா மரணம் உன்னை கேட்காம நான் வச்சுட்டேன்ல. இயற்கை ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமாங்க ஐயா.
அதுதான் விஷயமே இந்த இடத்துல. சரியா? இருப்பினும் எனது போதனைகள் உண்மையை மறைக்கின்றன. தற்செயலாக புரிந்து கொள்ள முடியாத எந்த எளிய காரணமும் முட்டாள்தனமானது. சரி, எந்த ஒரு சிறப்பு நோயையும் சரியான உணவை சாப்பிடுவதன் மூலமோ, சிறப்பு மெனுக்களில் உணவு பட்டியலில் வாழ்வதன் மூலமோ அல்லது நீண்ட உண்ணாவிரதங்கள் மேற்கொள்வதன் மூலமோ குணப்படுத்த முடியும் என்று நம்புவது எவ்வளவு தவறு. அதே எதுவுமே தெரியாம பட்டினி போடுறது, அப்படி போட்டு ஆளை முடிச்சிடும்.
புரியுதுங்க ஐயா.
எதையுமே தெரியாம என்னது
எதையுமே தெரியாம பட்டினி போடுறது.
அப்ப ஆளை முடிச்சிடும். அந்த உள்ள இருக்கிற விஷத்தை முடிச்சிடும். அப்ப உண்ணான்னு பத்தி உனக்கு என்ன அறிவு இருக்குது?
புரியுதுங்க ஐயா.
ஆனா உண்ணாமல் சித்தர்கள் அது வேற. சித்தர்கள் காற்றிலிருந்து வாழ்ந்துருவாங்க. நீரையும் மூலிகைகள் வைத்து அவங்க சுத்தப்படுத்தி இருப்பாங்க. அந்த அந்த அதுக்கான அதை நீ போய் தேடவே இல்லை, நீ பார்க்கவே இல்லை. அது ஏழாம் அறிவு. அது நீ தேடவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. ஆனா பிரச்சனை வந்தா மட்டும் என்ன, அவனும் சாப்பிட்டுட்டு போனவன் தான். அவனும் சாப்பாடு சாப்பிட்டு இருந்தவன், அவனும் ஐந்தாம் அறிவு இருந்தது, அவனுக்கு ஆறாம் அறிவு இருந்தது, அவனும் ஏழாம் அறிவு. நம்மகிட்ட இருந்து வந்தவன் தான் அவனுமே.
ஆமாங்க ஐயா.
நீங்க அவனுடைய ஆரோக்கியத்தை மட்டும் விரும்புறீங்க. ஆனா அவன் வழியை பின்பற்றுறது இல்லை. அவன் எப்படி போனான்னு உனக்கு தெரியாது. அதான் விஷயமே.
ஆமாங்க ஐயா.
அதுக்கான கேள்வி மட்டும் பார்த்தீங்கன்னா, இவரு நம்ம ஸ்வீடன் குமாரை வந்து நிறைய ஒரு 10 கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்வி கூட நீங்க பார்த்து புரிஞ்சுக்கலாம். அந்த கேள்வி நிறைய பசினா என்ன, அது ஏன் நம்ம ஏழாம் அறிவுல இடையில நிக்கிறோமா, ஆறுல இருந்து தாண்டி ஏழுல போய் இடையில நிக்கிறோமா? ஆமா, ஏழுல தான் இடையில நிக்கிறோம். யார் சுத்தப்படுத்துறானோ 7 என்பது ஒரு இடைநிலை. 6 தாண்டி 7, 7 கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா இல்ல, 7ல போயிட்டு இருக்கிறோம். ஏழாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏழாம் வகுப்பு முடிக்கிறப்ப
ஐயா அந்த கேள்வி எதுங்க ஐயா கேட்டிருக்காங்க? கேட்ட அந்த கேள்வி எதுங்க ஐயா வருது? நான் வாட்ஸ்அப் குரூப்ல எதுவும் இல்லைங்க ஐயா அதுல.
எல்லாத்துலயும் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு.
ஓ! சரி.
டெலகிராம்லையும் இருக்கு, வாட்ஸ்அப்லையும் இருக்கு. ம்.
சரி பார்க்குறேங்க ஐயா, பார்க்குறேங்க ஐயா.
காலை நீர் மருத்துவம் இருக்கு. காலை நீர் மருத்துவம் இருக்கும். அப்புறம் 6-7 மருத்துவம் இருக்கும். ம். எல்லாத்துலையும் இருக்குமே. நேற்றே போட்டிருந்தார், நேற்று காலையில் போட்டிருந்த மாதிரி உங்கள் வாட்ஸ்அப்பில் கூட இருக்கலாம், பாருங்க. உங்கள் மூளையிலிருந்து இந்த பிழை எல்லாத்தையும் நீக்கணும்.
பார்க்குறேங்க ஐயா.
எந்த ஒரு அடுத்தது பாருங்க, உண்ணாவிரதம். கீழே எழுதியிருக்காரு, எந்த ஒரு சிறப்பு நோயையும் சரியான உணவை சாப்பிடுவதன் மூலமோ. அது என்ன சரியான உணவு? உண்ணா நோன்புன்னு வந்ததுக்கு அப்புறம் சரியான உணவுன்னு என்ன? இவனா நினைச்சுக்கிறது சரியான உணவு. சில பேர் ஆலோசனை பண்ணுவாங்க, நல்ல உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவாங்க. உனக்கு என்ன தெரியும் அதை பத்தி? இப்ப எனது கூட நீர் மருத்துவம்னு போடுவேன், யாருக்குமே இதை பத்தி தெரியாதனால, ஐயா நீங்கள் நல்ல உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அது என்ன நல்ல உணவை பேர் போட்டு ஒரு பட்டியல் போடுறா, பேர் போட்டு ஒரு பட்டியல் போடணும்னு ஒரு ஆலோசனை சொல்றவங்களுக்கு வழிமுறை சொல்லணும் இல்ல.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
எத்தனை தூரம், எத்தனை ஒரு பக்கம் போகணும்னா இங்கிருந்து எவ்வளவு, அங்கிருந்து எவ்வளவு, அது என்ன ஊரு, என்ன பேரு, எந்த இடத்துல நிற்கும், இதெல்லாம் இருக்கணும். சும்மா நீ போய் அந்த பக்கம் போனா அப்படி ஊர் வரும்னா எந்த பக்கம் போவ? அந்த பக்கம் போனா ஒரு ஊர் வரும்னா எந்த பக்கம் போறது, எப்படி போறது, வண்டியில போறது, நடந்து போறது, காடு பள்ளம் வரும், இதெல்லாம் இதுதான் அதிக பிரசங்கித்தனம்னு அர்த்தம். வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும் எப்பவுமே. அப்படி சொல்ற வந்து நீ யாரு என்னன்னு உன்னை பத்தி விளக்கம் சொல்லணும். உன்னை பத்தி நீ யாரு, என்னென்ன படிச்சுக்கிட்டு இருக்க, என்னென்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற, இந்த உணவை எப்படி சாப்பிட்டேன், அதெல்லாம் சொல்லணும். நீ உன்னை பத்தி யாருன்னு சொல்லணும். இப்ப என்னை பத்தி நீ என்னை பத்தி போட்டுக்கிட்டே இருக்கிற, என்னை பத்தி போட்டுக்கிட்டே இரு. இதை பார்க்காம நீ உன்னை பத்தி போடாம நீ பாட்டுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்கிற எனக்கு வந்து முட்டாளுங்க. அப்ப நான் 25 வருஷமா கிழிச்சிட்டு இருக்கிறது தப்பா? நீ என்ன நீ அப்படி பண்ற என்ன பண்ண தெரியுமா?
புரியுது.
அப்படி பண்றவன் வந்து அறிவுரை சொல்லலாம். எப்பொருள் யார் யாரு கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் வேணாலும் அறிவுரை சொல்லலாம். அப்ப நீ என்ன பண்ணணும்னா தனியா ஒரு காணொலி பண்ணி பதிவு பண்ணி எனக்கு போட்டு விடு, ஆதாரத்தை காட்டு. நான் இந்த மாதிரி நீ ஆதாரம் 50 புத்தகம் ஆதாரத்தை காட்டு. நீ எதன்படி வாழ்ற, நீ யாருன்னு எனக்கு. அப்ப நான் ஆதாரத்தை காட்டி பேசுறேன், நீ ஆதாரத்தை காட்டி பேசணுமே இல்லையா? ஆதாரத்தை காட்டிட்டு அறிவுரை சொல்லுங்க. ஆதாரத்தை காட்டிட்டு
அறிவுரை சொல்லுங்க.
ஆதாரம் எங்க படி, நீ படிக்கிற காட்டு முட்டை மாட்டேன், எது பள்ளிக்கூடத்துல ஏதோ படிச்சுட்டு வந்துருப்ப மானம் கட்டவன் நீ எனக்கு வந்து பதில் சொல்ற. நீ அறிவு வேண்டாம், பதில் சொல்றதுக்கு ஒரு யோகிதை வேண்டாம். பதில் சொல்றதுக்கு
புரியுதுங்க ஐயா.
கேள்வி கேள்றதுக்கும் யோகிதை வேணும். உனக்கு பணிவே கிடையாது. நீ எத்தனை புத்தகத்தை நீ முதல் புத்தகத்தை வாங்கி படுற முண்டம். யாரு பதில் சொன்னாலும் புத்தகத்தை வாங்கி படிங்க. இது 2000 ஆண்டா இருந்த தப்பு இப்பதான் சரி பண்றான். அதனால யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. 25 வருஷமா பேசிட்டு இருக்கு, இப்பதான் 4-5 வருஷமா பேசிட்டு இருக்கு. புத்தகத்தை காட்டி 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 பேசி இப்பதான் ஓரளவுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்குது.
அதனால அறிவுரை யாரு வேணா சொல்லலாம். ஆனால் அறிவுரை சொல்றவனுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அவன் பல நூல்களை கற்று இருக்கணும். அந்த நூல்களை ஆதாரம் காட்டி நீ 10,000 நூல் படிச்சிருக்கலாம், தேர்ந்தெடுத்து கொடு, எனக்கு நேரம் மிச்சமாகும், நான் போய் அதை தேடணும். தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். ஆசிரியர் என்பவன் தேர்ந்தெடுத்து கொடுப்பவனா இருக்க வேணும். ஆசிரியர் என்பவன் யார் வேணா, எனக்கு நான் தான் தெரிஞ்சவன்னு சொல்ல முடியாது. எனக்கு மேல நிறைய ஆசிரியர் இருக்கிறாங்க, அவங்கள சொல்லிக் கொடுக்கணும். அவங்கள
சொல்லி தரணும்.
ஆமா. அதனால வந்து இதுல அறியாமை என்ன, அறியாமை இருந்துட்டு தான் இருக்கும். எனக்கு கோடிக்கணக்கான அறியாமை இருக்கு. எனக்கு அறியாமை கடலளவு, எனக்கு கடலளவு அறியாமை இருக்கு.
என்னங்க?
அறியாமையை போக்குறது வந்து அறிவுரை சொல்றவன் அறியாமை போக்கணும். நீ கடலளவு படிச்சுட்டு வா, நீ முதல்ல, அல்லது தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு வா. தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு வந்து சொல்லு. இயற்கை முதல்ல இயற்கை ரகசியத்தை, இயற்கைன்னா என்ன, அதை பத்தி ரகசியம் என்ன, ஏன் பிறந்தான், ஏன் சாகுறான், ஏன் சமாதி ஏன் இருக்கு, ஏன் வாழ்ற, இதெல்லாம் சொல்லணும். சும்மா சொல்லாம கேள்வி கேட்கிற மாதிரி இருப்பேன். நான் அனுபவம் தான், அனுபவமும் பயிற்சி. நம்முடைய இது செய்முறை மார்க்கம். செய்முறை மார்க்கம் செய்கின்ற பொழுது பல்வேறு கேள்விகள் வரும், பதில் வரும். அதனால இதை முடிச்சுக்கிறேன். அப்புறம் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம பேசுவோம். நான் வேணா அதை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
சரிங்க.
அந்த கேள்விகள் வந்து காட்டுறாரு பாருங்க. உண்ணாவிரதம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக ஒவ்வொரு நோய்க்கும் எதிரான இழப்பீடு என்று அறியப்படுகிறது. அங்கதான் தப்பு.
சரிங்க.
பொதுவாகவே உண்ணா நோன்பு சரியா போகும்னா எப்படி உண்ணா நோன்பு இருப்பாய் அப்படின்னா, அரபு நாடுகள் உண்ணா நோன்பு இருக்கிறாங்க. எதுக்காக? அந்த மாசத்துக்கு ஒருக்கா எல்லாருமே, அது பெரிய ஆச்சரியமான விஷயம். கிட்டத்தட்ட 300 கோடி பேர் இருக்கிறாங்க.
வயசு.
10 வயசுக்கு மேல இருக்கிற அத்தனை பேரும் இருக்கிறாங்க. யாரும் சாகிறது இல்லை, யாருமே. ஆக இது இயற்கையின் ஒரு இயற்கையின் ஒரே மற்றும் தவறான சட்டமாகும். மேலும் இது சடியில்லாத உணவுக்கும் பொருந்தும். ஆதியாகமத்தில் பழங்கள், ஆதியாகமம் அது ஒரு வேதம், பொருந்தும். ஆதியாகமத்தில் பழங்கள் மற்றும் மூலிகைகள், அதாவது பச்சை இலைகள் கூறப்பட்டுள்ளன. ஆனால் அது ஏன் ஒருபோதும் பொதுவாக பயன்பாட்டிற்கு வரவில்லை? ஏன் நடைமுறைக்கு வரல? பைபிளில் கூட சொல்லப்பட்டிருக்குது, ஏன் நடைமுறைக்கு வரல? குரான்ல கூட சொல்லப்பட்டிருக்கு, ஏன் நடைமுறைக்கு வரல? தமிழ் வேதங்கள்ல கூட சொல்லப்பட்டிருக்கிறது உண்ணா நோன்புனா என்ன, ஏன் நடைமுறைக்கு வரலன்னு தெரியல. அடிப்படையிலிருந்து குருகுல கல்வியாக சொல்லித் தர வேண்டும். ஆசானும் அப்படி இருக்க வேண்டும். பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு பிச்சை எடுக்காம மிக சொற்ப உணவில் வாழுகின்ற அளவுக்கு அவன் தன் உடம்பை மாத்திருக்கணும், இலக்கி வச்சிருக்கணும். கொழுத்த உடல் இருந்து இழைத்து மாறி அவன் வந்து எல்லா நோயும் குணமாக்குற தன்மை உடவனா இருக்கணும். அந்த இழைத்தவன் படித்தவன் இப்படி எல்லாம் இருக்கணும். அப்பதான் அவன் வந்து இந்த செய்முறை மார்க்கம் 2000 3000 4000 5000 இல்லை, விட்டு போச்சு. மதவாதி என்பது வேறு, குருகுல கல்வி என்பது. இன்னைக்கு மதம்ங்கிறது ஆளை சாகடிக்கிறது தான் மதம் இருக்குது. எல்லா மதங்களும் தவறானது, எல்லா மதங்களும் பிசாசுகளால் உருவாக்கப்பட்டதுதான். மனுஷனை கொலை செய்யறவனை ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதனை கொலை செய்யறவனை ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதனை கொலை செய்கிற எந்த சக்தியை ஆடு ஆடு மாடு கொலை செய்யறதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மனிதனை கொலை செய்யறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கு வேணா இயற்கை சக்தியில வாழ கற்றுக்கணும். நோன்பு இருந்து சக்தி அங்கிருந்து எடுத்துக்க. இப்ப வா நீ நோன்புக்கு. நோன்புனா கொலை செய்யக்கூடாது, அதான் விஷயம். நோன்புனா யாரையும் கொலையும் செய்யக்கூடாது, தன்னை உயிரையும் கொலை செய்யக்கூடாது, பிறகு அதாவது தவமாகும். தவம்னா நோன்பு, தவம்னா அடுத்தையும் கொலை செய்யக்கூடாது, தன்னையும் கொலை செய்யக்கூடாது. அப்படி இருக்கிறத விட்டு போட்டு ஆடு மாடு கொலை செய்யறதுக்கு வேண்டியது, அதை தின்னுக்கு அந்த ரத்தத்தை குடிச்சிக்க வேண்டியது, அந்த வறுத்து திங்க வேண்டியது, கடைசி அங்கே கொலை செய்ய வேண்டியது, இதெல்லாம் எந்த மதம் சொல்லி இருக்கிறது? அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால இதை நிறைவு செய்கிறேன். அதன் விளைவுகள் உலகளாவிய, அதாவது உண்ணாநோன்பு பற்றி தவறான கற்பனைகளும் தவறான புரிதலும் இருக்கின்றன. அதன் விளைவாக உலகளாவிய வெற்றியும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் நோயாளி நிலைக்கு ஏற்ப ஒருபோதும் முறையாக பயன்படுத்தப்படவில்லை. அதாவது நோயாளி நிலைக்கு ஏற்ப அவன் சைவ பழக்கமா இருப்பான் அல்லது அசைவ பழக்கமா இருப்பான். வயது வந்து 15 வயசா, 20 வயசா, 50 வயசா, இதெல்லாம் இருக்குமே இல்லையா? இதெல்லாம் தெரியாம நோன்புனா என்ன? ஒரு தெளிவா சொல்ல. ஆனா நாம் நீர் நோன்பு என்பது அது கிடையாது. நாம் நீரை வைத்து சுத்தம் செய்கின்ற பொழுது அத்த எல்லா தத்துவத்தையும் ஒரே அடி அடிச்சுட்டு போயிடலாம், ஒரே கழுவு. இது அவருக்கு தெரியாது. அர்னால்ட் எக்ரட்டுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அர்னால்ட் எக்ரட்டுக்கு வந்து இது நீர் உரம், நீரை வைத்துக் கொண்டு ஏற்கனவே சித்தர்கள் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. வெங்கடேசன் வருவாருன்னு தெரியாது எப்பவுமே. ஆனா அடிப்படை இதுதான், அடிப்படை போட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆராய்ச்சி பண்ணி வேறு மாதிரி எல்லாம் கொண்டு வருவாங்க. அதுதான் அறிவியல். அறிவு கணக்கு என்பது வேறு. கணக்கு சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அந்த கணக்கை புரிந்து கொண்டு மிகப்பெரிய பிரம்மாண்ட சிக்கலை எல்லாம் தீர்ப்பாங்க. ஆனா சொல்லிக் கொடுக்குற ஆசிரியருக்கு அதுக்கு மேல தெரியாது. சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் கணக்கு சொல்லிக் கொடுத்து போயிடுவாரு. அந்த படிச்ச பையன் இருக்க பாரு, அவன் தான் மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் தீர்ப்பான். அது வேற. அப்புறம் அடிப்படை சரி குறைந்த உணவு தான். ஆகையினால நம்ம அதை பத்தி பேசுவோம். சரிங்களா? முடிச்சுக்கலாம்.
சரிங்க ஐயா.
இது இரு இரு இருங்க. இந்த கேள்வி உங்களுக்கு, அந்த கேள்வி உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க இதுல கீழே இருக்கு பார்த்துக்குங்க. இதுல இப்ப எதுல இருக்குன்னா, விண்வெளி தத்துவம் இருக்கு இல்லையா, அதுல கூட இருக்கு.
பாக்குறேங்க ஐயா, நான் இப்போ பாக்குறேங்க.
வாட்ஸ்அப்ல இருக்கு பாரு, வாட்ஸ்அப்ல இருக்கு. சரியா?
ஆ சரிங்க ஐயா, பாக்குறேங்க ஐயா.
வாட்ஸ்அப் எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீர் மருத்துவம் 6 7 நீர் மருத்துவம் இருக்கு, அது ஒன்று இருக்கா? 6 7 நீர் மருத்துவம்.
அது அந்த குரூப்ல நான் இல்லைங்க ஐயா. அந்த குரூப்ல லிங்க் என்கிட்ட இல்லைங்க ஐயா.
காலை நீர் மருத்துவம், காலை நீர் மருத்துவம் இருக்குமா?
ஆதிநீர் மருத்துவம்
காலை நீர் மருத்துவம் இருக்கிறீங்களா?
நீர் மருத்துவம் இருக்கு, அது இருக்குங்க ஐயா.
அதுல பாருங்க, தனித்தனியா போட்டிருப்போம் பாருங்க. நேற்று இரவே போட்டாச்சே.
ஓ, இதோ பாக்குறேன் பாக்குறேன்.
பசி என்பது உண்மை, பசி என்பது உண்மையான உடல் தேவையா, மனதின் மாயையா? உங்கள் பார்வை என்ன? பசிக்கு பதிலாக அது நீங்க ஏதோ 12 மணி வகுப்புல அது ஒரு தடவை படிச்சிருங்க, எழுதி வச்சுங்க, அப்படியே எடுத்து எழுதுங்க அத்தனையும்.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஆ சரிங்க ஐயா.
கையில எழுதிட்டு என்ன கேள்வி கேளுங்க, நான் அது பொழுதுபோக்கா பேசுவோம். சரியா? நன்றி.
சரிங்க ஐயா. நன்றி நன்றிங்க ஐயா.
அந்த உதவி, அந்த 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 வேலையை நீங்க செய்யுங்க.